அகஸ்திய முனிவரின் சீடர்களில் ஒருவர் இடும்பன். ஒருமுறை அகத்தியர் இடும்பனை அழைத்து முருகன் வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு சிகரங்களை இங்கே கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அகத்தியரின் கட்டளைப்படி இடும்பனும் கையிலை சென்று சிவசக்தியை வணங்கி அங்கிருந்த இரு மலைகளை இருபுறமும் தொங்கவிட்டபடி காவடியாக கட்டி எடுத்து வந்தார். முருகன் இடும்பனுக்கு அருள் புரியும் பொருட்டும் திருவாவினன்குடியில் இந்த இரு மலைகளை நிலை பெறச் செய்யும் பொருட்டும் திருவிளையாடல் நிகழ்த்தினார். கைலாயத்திலிருந்து திரும்பிய இடும்பன் வழி தெரியாமல் திகைத்தான். அப்போது அவர் முன் தோன்றிய முருகன் குதிரையில் பயணம் செய்யும் அரசன் போல இடும்பனுக்கு வழிகாட்டி திருவாவினன்குடி அழைத்து சென்றார். முருகன் இடும்பனை இங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு செல்லுமாறு கூறினார். அதனால் அங்கேயே இடும்பனும் தன் காவடியாக தூக்கி வந்த மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் புறப்பட தயாரானார். ஆனால் அந்த மலைகளை தூக்க முடியாமல் தவித்தார். அப்போது சிவகிரி மேலே ஒரு சிறுவன் கோவணத்துடன் தன் கையில் தண்டுடன் நிற்பதை பார்த்தார். உடனே சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி வேண்டினான். மலையிலிருந்து இறங்க மறுத்த அந்த சிறுவன் இந்த மலை எனக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடினான். இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். கோபத்தில் அந்த சிறுவன் தன் கையில் உள்ள ஆயுதத்தால் இடும்பனை லேசாக தட்ட இடும்பன் வேரற்ற மரம் போல கீழே விழுந்தான். இதை கண்ட அகத்தியர் இடும்பனின் மனைவியை அழைத்து சென்று முருகனை வழிபட்டு இடும்பனை விடுவிக்கும்படி வேண்டினார். முருகனும் தான் புரிந்த திருவிளையாடலை கூறி இடும்பனுக்கு அருளாசி புரிந்தார். அதோடு இடும்பனை தன் காவல் தெய்வமாக நியமித்ததுடன் என்னை வணங்கும் முன் உன்னை வணங்கி மலையேற வேண்டும் என்றும் கூறினார். உன்னை வணங்கினால் என்னை வணங்கிய அருள் கிடைக்கும் என்று முருகன் இடும்பனுக்கு அருளாசி புரிந்தார். இடும்பனுக்கு அருள் புரிந்த முருகன் இனி இடும்பனை போல காவடி சுமந்து சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை காவடி ஏந்தி என் சன்னதிக்கு வந்து வழிபடுவோருக்கு தான் நல்லருள் வழங்குவதாகவும் வாக்களித்தார். இடும்பனே முருகனுக்கு முதலில் காவடி சுமந்தவராவார்.